பேய் மழை கொட்டப் போகிறது. 8 மாவட்டங்களுக்கு டிக் அடித்த ஆரஞ்சு பூதம். கொடை இல்லாம வெளியே போகாதீங்க. இன்று தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கூப்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டியதற்கு அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை 10 மணி நிலவரப்படி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு லேசர் முதல் பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் கோடை காலம் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை மிகுந்த உச்சத்தில் இருக்கும். அப்போதெல்லாம் வெயில் கொளுத்தி வரும் என்பதால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வரும் நிலையில், ஆனால் தற்போது இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வெயில் உச்சம் தொட்ட நிலையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் பல்வேறு பகுதியில் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக ஜூன் மாதத்தில் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக மதுரை, சென்னை ஆகிய பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வழக்கமாக ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது தமிழகத்தில் ஆடி மாதத்தில் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு மழையின் தாக்கம் தொடங்கும். தற்போது அவ்வப்போது பலத்த காற்று வீசி வந்தாலும் தென் மாவட்டத்தில் கடும் வெயில் கொளுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஆறுதல் கூறும் விதமாக தற்போது ஒரு நல்ல செய்தி கிடைத்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 8க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி மேற்கசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய 6 நாட்கள் கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 37 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கவனமாக மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.